சரியா? முல்லைத்தீவு மாவட்டத்தில் இன்றைய தினம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தற்போது வாக்களிப்பு நிறைவடைந்திருக்கின்றது. மாந்தை கிழக்கு, துணுக்காய், கரைத்துறைப்பற்று மற்றும் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைகளுக்கான இந்த தேர்தலாக அமைந்த இந்த தேர்தலிலே நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு இடம்பெற்றிருக்கின்றது. தற்போது வாக்களிப்பு நிறைவடைந்திருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மொத்தமாக எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே இன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களிலே ஐம்பதினாயிரத்தி எழுபது பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த வீதம் ஐம்பத்தொன்பது தசம் ஆறு ஒன்று வீதம். அதேபோல் தபால் மூல வாக்களிப்பு மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்பது பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆக மொத்தம் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்பது வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே மொத்த வீதம் அறுபத்தொன்று தசம் மூன்று ரெண்டு வீதம். தற்போது வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து வட்டாரங்களுக்கு, அதாவது வட்டாரங்களில் அமைக்கப்பட்டிருக்க வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு இந்த வாக்குப்பட்டிகளும் உரிய ஆவணங்களும் எடுத்துச் செல்லப்படுகின்றன. இன்றைய தினம் அங்கே வாக்கெடுப்பு வாக்கு கணக்கெடுப்பு இடம்பெற்று முடிந்த பின்னர் அந்த விவரங்கள் எங்களுடைய மாவட்ட செயலகத்தில் அமைந்திருக்கின்ற பெறுபவர்கள் வெளியிடுகின்ற நிலையத்தின் ஊடாக இறுதி பெறுபவர்கள் வெளியிடப்படும்.